Friends, welcome to Glad Fashions. நீ கிளாட் ஃபேஷனில் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா இந்த ஃபேன்சி சாரீஸ். இது வந்து கோரா மஸ்லின் சாரீஸ். செம சூப்பரான அந்த பாருங்கள், உங்களுக்கு நல்ல அழகான கான்ட்ரா பார்டரில் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு டபுள் ஷேடில் இருக்குது. ஃபுல் saree லுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். சாரீக்கு அழகான முந்தி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் சாரியோட முந்தி வித் ப்ளவுஸு. நீங்கள் ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வச்சு தைக்கலாம். பார்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபாய். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. நல்லா வந்து உங்களுக்கு லென்த்தியான செம சூப்பரான saree. இதில் மொத்தம் எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸாக என்னென்னங்கிறத பார்க்கலாம். எல்லாமே இந்த saree வந்து டபுள் ஷேடில் தான் வரும். ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க. இந்த பீகாக் ப்ளூ மாதிரி இந்த ப்ளூயிஷ் அந்த வயலட்டு சேர்ந்தது. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. பார்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஒரு நல்ல நல்ல ஒரு அப்படி பட்டு சாரிக்கான லுக் அப்படி இருக்கும் பாருங்க. நல்ல அழகான ஒரு ஃப்ளாரல் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதான் வந்து முந்தி உங்களுக்கு சாரியோட முந்தி இந்த மாதிரி தான் இருக்கும். இதான் வந்து நல்ல பக்கம் நல்ல பக்கம். அதே மாதிரி இது ப்ளவுஸு. உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய இது இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வரும். இந்த பார்டர் வந்து நீங்கள் ஸ்லீவுக்கு வச்சுக்கோங்க. சாரியோட rate only five fifty rupees, ஐநூற்றி ஐம்பது ரூபா தான். பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை டக்குன்னு உங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இப்போ நம்ம ஆர்டர்ஸை வந்து வாட்ஸ்அப்லேயும் நம்ம எடுக்கோம். So eight zero one five zero double eight three one seven நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்த கலர் பாருங்கள். அழகான லை க்ரீன் கலரில் ஒரு நல்ல ஒரு பிங்கிஷ் வயலட்டும் பிங்க்கும் சேர்ந்த கலர் இது. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து சாரியோட லென்த்து திரும்பவும் சொல்கிறேன், சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. நல்ல பெரிய saree உங்களுக்கு. அழகாக ப்ளவுஸ் தைச்சி நீங்கள் போடும்போதே உங்களுக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் வரும். அந்த அளவுக்கு சூப்பரான saree. Saree வந்து ஒரு saree வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட், மூணு saree வாங்குனீங்கன்னா டூ கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். ஓகேங்களா? இந்த saree பாருங்கள், இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதே சேம் saree தான் இந்த saree. So உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கல, அதே saree தான். நெக்ஸ்ட் saree பாருங்கள், உங்களுக்கு லைட்னிங்கில் தெரியும், நல்ல ஒரு டபுள் ஷேடு. சாரியோட கிளாத் வைஸுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸ். மொத்தம் எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இதுதான் சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. பாடி ஃபுல்லாகவே நல்ல ஒரு செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு முந்தி, இதுலேயே உங்களுக்கு ப்ளவுஸும் இதே மாதிரி தான் வரும். இதே லைனிங்கில் உங்களுக்கு ப்ளவுஸ். அடுத்த கலர் பாருங்கள். எல்லாமே அப்படி பார்த்தீங்கன்னா சில்க் சாரியோட அதே காம்பினேஷனில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாமே கொஞ்சம் நல்லாவே தான் நம்ம கொடுக்கணும்னு தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து ப்ளவுஸும் இது பல்லு இதே மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட் கலர் சாரியோட ஃபுல் வியூ. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு, இது பல்லு. எல்லாமே இந்த சில்க் சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் தான் வரும். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்கில் உள்ள காம்பினேஷன் தான் பாருங்கள். இதுவும் ஃபேன்சி சில்க் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாமே ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிட்டு போகலாம். இது வந்து உங்களுக்கு முந்தி, பாருங்க அழகாக இருப்பாங்க. இது இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ எல்லா சாரீஸையும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. உங்கள் ஆர்டரை வந்து டக்குன்னு வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஆர்டரை வந்து டக் டக்குன்னு ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்தாச்சு, அதுலேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.